Bigg Boss லைவ்ல கனி வந்து ஒரு சில உண்மைகளை அவங்க வாய்ப்பட ஒத்துக்கிட்டாங்க. இது கனிக்கு ஒரு பேக் ஃபயர் பெருசா ஆக போகுது அப்படின்றது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவா தெரியுது. பிக் பாஸ் கோவப்பட்டு பதவியை பறிச்சார்ல, அதுல யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, பார்வதிக்கு பயங்கரமான சந்தோஷம், பயங்கரமான ஒரு ஆட்டம், வேற மாதிரி ஒரு ஆட்டம் போட்டிருந்தாங்க பார்வதி. இதை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் FJ, நான் இந்த டாஸ்க் ஒழுங்கா பண்ணாததுக்கு காரணம் பார்வதி பார்வதி பார்வதின்ற மாதிரி பார்வதி மேல ஒரு சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. இதுல எது உண்மை எது பொய்ன்றது நான் உங்ககிட்ட விட்டுறேன், நீங்க பார்த்து டிசைட் பண்ணீங்க. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ சர்ரு சர்ருன்னு பல பேருக்கு போய் ரீச் ஆயிரும். அதை நீங்க பண்ணுங்க மக்களே. சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்க பண்ணாதான் மற்றவங்களும் பண்ணுவாங்க, அதை மறந்துடாதீங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் கேப்டன்சி எஃப்ஜேவோட கேப்டன்சி பவரை பறிச்சிட்டாரு பிக் பாஸ். அதுக்கு நடுவுல ஒரு டாஸ்க் லெட்டர் எடுத்துட்டு போறதுக்காக பார்வதி போனாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, போய் லெட்டர் கூட படிக்கல, உள்ள போன உடனே டோரை சாத்திட்டு ஒரு குத்தாட்டம் போட்டாங்க ஒரு 20 செகண்ட். அப்படி ஒரு குத்தாட்டம், பயங்கரமான ஆட்டம். என்னடா பண்ண, அவ்வளவா செஞ்ச அப்படின்ற மாதிரி அவங்களோட மொத்த எமோஷன்ஸும் அந்த இடத்துல வெளிப்படுத்தின தருணங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் அது படிச்சு முடிச்சோன்னே லெட்டர் எடுத்து பார்த்தோம்னா இன்னும் அளவுக்கு மீறி சந்தோஷம், சூப்பர் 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 சூப்பர்ன்ற மாதிரி ரொம்ப பயங்கரமான சந்தோஷத்துலயும் ஜாலியா இருக்காங்க ஒரு பக்கம் பார்வதி அப்படின்றத நம்மளால அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுச்சு, வேற மாதிரி. ஓகேவா? அடுத்ததாக இன்னொரு பக்கம் FJ கொலவெறியில கொலகான்ல இருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பிரஜனுக்கு பெஸ்ட் கேப்டன் பெஸ்ட் டீச்சர்ன்ற பதவி கொடுத்தாங்களே, அதுல ஒரு குரூப்பிசமே நடந்திருக்குது மக்களே. அதை இப்பதான் நான் நோட்டீஸ் பண்ணேன் கொஞ்சம் டீட்டெயிலா உட்காந்து பார்க்கும்போது. திவ்யா பிரஜனுக்கு போட்டிருக்காங்க, சாண்ட்ரா பிரஜனுக்கு போட்டிருக்காங்க, ரம்யா பிரஜனுக்கு போட்டிருக்காங்க. இது என்னது, இது புரியல எனக்கு. இந்த மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து பிரஜன் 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 அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்களே, என்ன லாஜிக்னே புரியல. இதுல குறிப்பா வியானா மட்டும்தான் பிரஜனுக்கு ஒண்ணு போட்டாங்க. இதுல திவ்யாவும் ரம்யாவும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சாண்ட்ராவும். இப்ப ரீசெண்டா ரம்யா எந்த கேங் கூட க்ளோஸா இருக்காங்க, பிரஜன் ஒயில்டு கார்டு கூட தான் க்ளோஸா இருக்காங்க. இங்கிருந்து போய் அங்க ஜாயின் பண்ணிட்டு அவங்க கூட தான் நிறைய கான்வர்சேஷன்லாம் மண்டே திங்கட்கிழமை வைத்துக் கொண்டிருந்தார். இதை நோட் பண்ணி பாத்தீங்கன்னா பிரஜனுக்கு தூக்கி கொடுத்துருக்காங்க. இதுலயும் ஓகே, ஆனா அதுலயும் நீங்க ஃபேவர் பண்றீங்க பாத்தீங்களா, அங்கதான் இருக்கீங்க. கேட்டா நாங்க ஃபேவரிசம் பண்ணல, நியாயமா இருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே தாண்டி, இதுல யோசிச்சு பாருங்க, திவ்யாவும் மற்றும் சாண்ட்ராவை எடுத்து பாருங்களேன், இவங்க ரெண்டு பேரை தாண்டி பிரஜனை தாண்டி வேற யாராவது சொல்ல சொல்லுங்க, வரவே மாட்டேங்குது. அதை கேட்டா நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு அப்படின்றதுக்காக கொடுத்தோம்னு சொல்லுவாங்களே தாண்டி மத்தவங்களோட பேரை சொல்றதுக்கு வாய் வராது. அதை வச்சு இப்படி முட்டு கொடுப்பாங்க, வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. இதுலயும் ஒரு ஃபேவரிசம் எக்ஸ்போஸ்டா.
அடுத்து கனி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஏன் கானா வினோத்துக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்றத சொல்றாங்க. இல்ல நான் வியானாவுக்கு ஓட்டு போடலாம் தான் நினைச்சேன், வியானா ஓட்டு போனா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா போயிடுவாங்க, அதனால நான் வியானாவை காப்பாத்துறதுக்காக கானா வினோத்துக்கு ஓட்டு போட்டேன்றாங்களே. இது ரொம்ப தப்பு, இது ரொம்ப ரொம்ப தவறான செயல். யாரு டிசர்விங் பர்சனோ அவங்க தான் ஜெயிலுக்கு போகணும். என்னதான் வியானாவும் எஃப்ஜேவும் அந்த இடத்துல போனாலுமே அதை பார்க்க முடியாது தான். நானும் அதை சொல்றேன், அதை பார்க்கணும், அந்த கன்றாவியை காட்டுவான், காண்டாவும் இரிட்டேட் ஆகும், இதெல்லாம் கரெக்ட். ஆனா ஒரு டிசர்விங் நபர் அதுக்கு போறதுக்கு தப்பு. ஒரு ஒஸ்ட் பர்ஃபார்மருக்கு டிசர்விங்கே இல்லாத நபர் அந்த இடத்துக்கு போறதுக்கு தகுமா அப்படின்ற கேள்வி. இவங்க வாலண்டரியா தான் கானா வினோத்தை போட்டிருக்காங்க, அதையும் இவங்க கன்ஃபஸ் பண்றாங்க. கன்ஃபஸ் பண்ணிட்டு கானா வினோத் கிட்ட போய் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து நீங்க தான் பாட்டு பாடணும் இதெல்லாம் சொல்லி நாமினேட் பண்ணேன் அப்படின்றத சொல்றாங்க. இவங்க தான் பாட்டு பாடும்போது தடுத்தும் இருக்காங்க, அதை பேஸ் பண்ணி நாமினேட் பண்ணி இவங்களே வந்து பண்ணக்கூடாதுன்னு வாங்கலாம். அந்த பண்ணக்கூடாத ரீசன் எடுத்துட்டு வந்து இவங்களே நாமினேட் பண்ணும்போது டோட்டலி அன்ஃபேர், டோட்டலி ஒரு தப்பு. நீங்களே ஒரு பாடுறதை கட் பண்ணி விட்டுட்டு அதே ஒரு ரீசனா வச்சு நீங்க நாமினேட் பண்ணும்போது இது வேலிடா தெரியாது, நீங்க அவர் மேல ஒரு பழிய போட்ட மாதிரி தான் இருக்கு. ஸோ கனிக்கிட்ட இருந்து இது நான் சுத்தமா எதிர்பார்க்கல. Totally disappointed. ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்களே கனி. கண்டிப்பா வீக்கெண்ட்ல சம்பவம் இருக்கு, இந்த பெஸ்ட் பர்ஃபார்மர்லயும் ஒஸ்ட் பர்ஃபார்மர்லயும் சம்பவம் இருக்கு. குறிப்பா ஒஸ்ட் ஸ்டூடெண்ட்ல பெரிய சம்பவமே இருக்கு. வினோத் ஒன்றும் ஒஸ்ட் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. அதை தாண்டி வெளியே ஒரு பக்கம் வியானா பண்ணதுக்கு ஈடுபட வினோத் எதுவுமே பண்ணல, அவங்க தான் டிசர்விங்க. இந்த இடத்துல இப்படி பண்ணி கனி அப்பட்டமா மாட்டிக்கிட்டாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அதை வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அந்த விஷுவல்ஸ் நான் பார்க்கலனா கூட பரவாயில்ல, அந்த விஷுவல்ஸை சொல்லும்போது எஃப்ஜேவை காப்பாற்ற ட்ரை பண்றீங்களா எனக்கு புரியல. இப்போ நீங்க எஃப்ஜேவை காப்பாற்ற ட்ரை பண்றீங்க. ஸோ மொதல் நாள் ஒரு ஃபுட்டேஜ் போட்டாங்களே, என்னது விஜயலட்சுமி வந்து பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி பண்ணாத கனி, எங்க ரெண்டு பேருக்கு மட்டும் அக்காவா இரு அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ எதுக்கு நீங்க எஃப்ஜேக்கு போய் இந்த விஷயத்த பண்றீங்க சொல்லுங்க? எஃப்ஜேக்கு நீங்க எதுக்கு இதை போய் காப்பாற்ற ட்ரை பண்றீங்க, இதெல்லாம் பண்றீங்க? சரி, இது ஏன் அப்படி நடக்குதுன்னு பார்த்தா இதுக்கு ஒரு பின்னாடி ஒரு இன்சிடென்ட்ஸ் இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, வெளியே போனா என்ன அம்மா சாவடிச்சிருவாங்க, இது வரைக்கும் நான் வந்து என் பிரதரை கூட கட்டி பிடிச்சிடல, ஷூட்டிங்ல நான் பண்ணியிருக்கேன், அதை தாண்டி பண்ணதில்லைன்னு சொல்லியிருக்காங்களே. அந்த ஒரு ரீசனை மனதுல வச்சுக்கிட்டு இங்க பண்ணியிருக்காங்க. அது ரீசனை நீங்க மனதுல வச்சுக்கிட்டு பண்ணாலுமே தப்பு தப்பு தான் கனி அவர்களே, அதுல யாராலும் மாத்த முடியாது. அதை போயிட்டு நீங்க காஃபி போட்டு கொடுக்குறேன் இது போட்டு கொடுக்குறேன்ற மாதிரி அங்க ஒரு விஷயம் பண்ணீங்களே, அது இன்னும் ஒஸ்டா இருந்துச்சு, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க. அடுத்து FJ வந்து என்ன சொல்றாருன்னா, விக்ரம் கிட்ட என்னோட முழு வேலையும் பார்க்க விடாமல் பண்ணு அது முழுக்க முழுக்க பார்வதி தான், நான் ஒழுங்கா பண்ண போனா அவன் என்ன சொல்றா, ஆடியன்ஸ் நம்மள ஏன் போட்டிருக்காங்க, இது பக்கம் பார்வதி இன்னொரு பக்கம் FJ, இவங்க ரெண்டு பேரும் டப்பு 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 அடிச்சுக்கணும், சண்டை போட்டுக்கணும், அந்த சண்டையை தான் மக்கள் விரும்புவாங்க. அந்த ஒரு மோட்லயும் அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் இருந்தா, எப்படி பார்வதி சண்டை போடுற மைண்ட் செட்லயும் சண்டை போடுற மோட்ல தான் இருந்தா, நான் ஏதாவது போய் பண்ணனா அவங்க வந்து அது பண்ண விட மாட்டாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு ரியாக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த ஸ்பேஸ் கொடுத்தா தானே நானும் கோஆபரேட் பண்ண முடியும், அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அந்த ஸ்பேஸே கொடுக்காம இல்லை என்னை தட்டி கவித்தது பார்வதி பார்வதி பார்வதின்றார். இன்னொரு பக்கம் பார்வதியோட தரத்தை கேட்டா, பார்வதியோட அவங்க பகுதியை கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, ஸோ அவன் எதுக்கேத்தாலும் ரியாக்ட் பண்றான், நான் எது சொன்னாலும் ரியாக்ஷனும் இந்த மாதிரி மாத்தி மாத்தி பண்றான் அப்படின்ட்டு. ஸோ இதுல வந்து ரெண்டு பேருக்கான ஈகோ தான். இவங்க விட்டு கொடுக்கணும், அவரும் விட்டு கொடுக்கணும். நீ விட்டு கொடுக்க மாட்டியா, நானும் கொடுக்க மாட்டேன், நான் விட்டு கொடுக்குறேன்னா நீ விட்டு கொடு அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி இந்த ஒரு ஈகோ இருந்தா எதுலையுமே உருப்படியா போய் சேராது அப்படின்றதான் பாயிண்ட். இங்க சொல்லி எனக்கு ஸ்பேஸ் கொடுத்துருந்தா நான் பண்ணியிருப்பேன், அந்த ஸ்பேஸ் கொடுக்காத போனது அவங்களுடைய தப்புன்ற மாதிரி விக்ரம் கிட்ட சொல்றான். சரி ஓகே அப்படின்னு பார்த்தா ஜெயிலில் போய் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் மணி கோத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 1 2 3 4 5 5 கோத்துருக்காங்க இப்ப லைவ்ல, கரெக்ட் லைவ் அப்டேட் படி 5. அப்ப என்ன சொல்றாருன்னா, நான் வேலை பார்த்தேன் தான் இந்த கிச்சன்ல அதிகபட்சமான வேலை தான். அரோரா கிட்ட சொல்றாரு, நான் அதிகபட்சமான வேலை பார்த்துருக்கேன், ஆனா இதுல என்னன்னா உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? அவங்க காலைல வந்து நான் தான் சாப்பாடு சமைக்கிறது, இது எல்லாத்தையும் பண்றது, அவங்க வெறும் அந்த கலர்றது இதெல்லாம் பண்ணிட்டு இதை சொல்லிட்டு அம்மா சாப்பிட்டீங்களாமா, குழந்தைங்களா சாப்பிட்டீங்களா, செல்லங்களா சாப்பிட்டீங்களான்ற மாதிரி பரிமாறி அந்த பேரை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ நானும் வேலை பார்த்துருக்கேன், அது பல பேர் உங்களுக்கு தெரியல. அவங்க வந்து சாப்பாடை பேசி பேசி சாப்பாடு போட்டால் அவங்க செஞ்சதா ஆயிராது, நான் தான் மேக்சிமம் சாப்பாடுல செஞ்சிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்றாரு. ஸோ செஞ்சிருக்கீங்கன்னா நீங்க செஞ்ச வேலையை நீங்க ப்ரூவ் பண்ணணும். எப்பவுமே இது ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நீங்க ஒரு வேலைக்கே போனாலும் அப்ரைசல்னும் போது உங்களை பத்தி நீங்க எவாலுவேட் பண்ணணும். அதே தான் நீங்க பண்ண வேலையை நீங்க எவாலுவேட் பண்ணணும். நீங்களே எவாலுவேட் பண்ணாம உங்களோட தரத்தை நீங்க விட்டீங்கன்னா பாக்குறது எதை பாக்குறாங்களோ அதை தான் மதிப்பிடுவாங்க, அதை தான் இது பண்ணுவாங்க. நாங்க பார்த்த வரையும் முக்காவாசி நேரத்துல கிச்சன்ல இருக்கிறது பார்வதியா தான் அங்க இருக்கும். சம்டைம்ஸ் நீங்க இருந்திருக்கீங்க. ஸோ மேக்சிமம் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றது வியானா சைடு போனதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுவது உண்மையா பொய்யான்றது எங்களுக்கே தெரியாது, நீங்க எவாலுவேட் பண்ணாத வரையும். இன்னொரு பக்கம் அரோராவா அதை தான் ஓப்பனா சொல்லிடுறாங்க, எங்களுக்கு நாங்க பார்க்கல, அவங்க பண்ணதை பார்க்குறோம், நாங்க போட்டோம், இது இப்படிதான் பண்ணோன்றதையும் சொல்லிடுறாரு. FJ வந்து நான் கானா வினோத்தை போட்டா அவரும் நானும் பாட்டு பண்ணுவோம், அவரும் இருப்போம், ஃபன் பண்ணுவோன்றதுக்காக கானா வினோத்துல செம கடுப்புல இருக்காரு. பிக் பாஸ் கிட்டே வீடியோ ஃபுட்டேஜ் கேட்டு உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ லைவ்ல ஐபேக்கோ ஐஸ்கிரீம் சேலஞ்ச் நடந்துட்டு இருக்கு, ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் நடந்திருக்கு. அதுதான் இப்போதைய லைவ். அதுக்கப்புறம் நைட் எபிசோட் ரிவ்யூல சந்திப்போம். பாய் மக்களே, பாய் பாய் பாய்.